இறைவன் மிகப்பெரியவன். திருக்குரானை எத்தனையோ முறை படிக்கிறோம், தினமும் படிக்கிறோம், பல்வேறு விஷயங்களை திருக்குரான் வழியாக நாம் அறிந்து கொள்கிறோம். ஆனால் திருக்குரானை நம்முடைய வாழ்க்கையில் எப்படி கடைபிடிக்கிறோம் அப்படிங்கிறதுலதான் நம்முடைய வாழ்க்கையில இம்மையினுடைய வெற்றியா இருந்தாலும் சரி, நாம் நிச்சயம் ஒரு நாள் மரணிப்போம், கபருக்கு போக போறோம், கபருக்கு பிறகான மறுமையின் வெற்றியும் சரி, நிச்சயமாக திருக்குரானை எப்படி விளங்கி கொண்டு செயல்படுத்துறோங்கிறதுலதான் இருக்கு. திருக்குரான்ல இது போல பல இடங்கள்ல ஏழைக்கும் அனாதைக்கும் சிறைப்பட்டவர்களுக்கும் உணவு கொடுக்க சொல்லி இறைவன் தூண்டுறான். நாம் அதற்கான வேலையை தொடர்ந்து செய்யணும். எப்ப வரைக்கும்? மரணிக்கிற வரைக்கும் தொடர்ந்து செய்யணும்னு நியத் வச்சு இந்த பணியை நாம் கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷத்துக்கு மேல ரெண்டு வருஷத்துக்கு நெருக்கமாக இந்த பணியை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். பசியாற்றுவோம் திட்டத்தின் வழியாக ஏழைகளுக்கு, உணவு தேவையுடையவர்களுக்கு, பல ஆதரவற்ற ஹோம்ல இருக்கவங்களுக்கு, மனநல காப்பகங்கள்ல இருக்கவங்களுக்கு, பிச்சை எடுத்துக்கொண்டு தெருவில் இருப்பவர்களுக்கு, கைதிகளுக்குன்னு பல்வேறு பணிகளை இந்த பசியாற்றுவோம் செய்து கொண்டிருக்கிறது. எத்தனையோ பேர் இதற்கு உதவி இருக்கிறார்கள். நாம் இணைந்து இந்த பணிகளை செய்யும் போது பல தியாகங்களை நிச்சயமாக செய்ய வேண்டியிருக்கும். தொடர்ந்து ஒரு நல்ல காரியத்தை நம்மளால் அவ்வளவு சாதாரணமா செஞ்சிட முடியாது. பலவேறு பிரச்சனை வரத்தான் வரும். அதையும் தாண்டி அல்லாஹ்வுக்காக இந்த பணிகளை நாம் தொடர்ந்து செய்யறோம் போது அல்லாஹ் சோதனையின் முடிவுல இறுதி முடிவு நன்மையாகத்தான் நமக்கு வச்சிருக்கிறான். நிச்சயமாக நன்மையாகத்தான் வச்சிருக்கிறான். இந்த வேலைகளை நீங்கள் தொடர்ந்து செய்வதற்கு நீங்கள் எதையும் இழக்க வேண்டி வரலாம். இந்த பணிகளை இவ்வளவு அழகாக செய்வதற்கான வாய்ப்பாக ஏற்படுத்தி தந்திருக்கிறான். நிச்சயமாக இது மிக சிறப்பான திட்டமாக வரணும். இந்த பணிகளை நாம் முன்னெடுத்து செய்யணும். நாங்களும் இதோட சேர்ந்து செயல்பட ஆசைப்படுறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த காணொலியோடு இணைப்பில் இருக்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய தகவல்களை பதிந்து கொண்டு தொடர்ந்து உங்கள் தெருவிலும் இந்த பணிகளை செய்ய தொடங்குங்கள் அப்படிங்கிறத அல்லாஹ்வின் திருப்பெயரால், அவனுடைய கருணையின் பெயரால் உங்களுக்கு இந்த செய்தியை நான் அறிவிப்பு செய்தவளாக சேர்ந்து வேலை செய்வோம். கியாமத் நாள் வரைக்கும் இந்த பணிகள் தொடர்ந்து நடப்பதற்கு இறைவன் அருள் செய்வானாக. அல்லாஹ் இது அத்தனையும் வழிநடத்தி இதை சிறப்பாக்கி வெற்றியை தருவானாக. ஆமீன்.